தனுசு ராசிக்குரிய இவ்வார கோச்சார பலன்களையும் அதன் பிறகு இறுதியாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரக்குரிய தாராபலம் கொண்ட சிறந்த நாட்கள் எவை என்பதையும் தற்பொழுது பார்க்கலாம். அன்புள்ள தனுசு ராசி சகோதர சகோதரிகளே, எப்படி வெற்றியின் அடையாளம் வீரத்தின் அடையாளம் ஒரு பிளாக் ஹார்ஸ், அதை போலவே இந்த வாரம் நீங்கள் வெற்றிகளையும் எந்த ஒரு செயலை முடிக்க முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையும் அந்த உறுதியான முயற்சியால் பெரிய அளவிலே ஒரு விஸ்வரூப வெற்றிகளையும் பெறப்போகிறீர்கள். மகிழ்ச்சியான ஒரு வெற்றிக்குரிய வாரம் இந்த வாரம். மனநலம் மற்றும் ஆரோக்கியம் என்று பார்க்கின்ற பொழுது மனோகாரகன் சந்திர பகவான் இவ்வாரத்தில் உங்கள் ராசியில் அமர்வதும், இரண்டுக்கு சென்றாலும் சுக்கிரனுடைய பார்வையை பெறுவதும், சந்திர அதியோகம், சந்திரன் வளர்பிறையாக இருக்கின்ற சந்திர அதியோகத்தில் சந்திரனுக்கு 7லே குரு, 6 8லே சுக்கிரன் இருப்பது மிகப்பெரிய பலம். இவையெல்லாம் இந்த வாரத்தில் இருக்கும். அவ்வாறு பார்க்கின்ற சந்திரன் தனுசிலையும் மகத்தும் செல்கின்ற நிலையில் இந்த வாரம் உங்கள் மனநலம், உற்சாகம், சுறுசுறுப்பு, ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். இந்த வாரம் சுக்கிரன் 6க்குரியவர் 8இல் இருப்பதே ஒரு விபரீத ராஜயோகம். எனவே மனநலமும் ஆரோக்கியமும் உற்சாகம், உடல்நலத்தின் நல்ல ஆரோக்கியம், மேலும் நோய்கள் இருக்கக்கூடிய நிலையில் அவற்றிலிருந்து நல்ல விடுபட்டு நல்ல ஆரோக்கியமும் பெறுவீர்கள். எனவே இந்த வாரம் உங்களுக்கான வாரம், மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதம் இருக்கின்றது. நலம் பெறுக, வளம் பெறுக. தொழில், வேலை மற்றும் பொருளாதாரம் என்று பார்க்கின்ற பொழுது ராசிக்கு 10ஆம் இடத்திலே செவ்வாய் திக்பலத்தோடு இருப்பதும், 9ஆம் இடத்திலே சூரியன் புதன் சேர்க்கை என்பது தர்ம கர்மாதிபதி யோகம், சுக்கிரன் 8இலே என்று உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடம் அப்படியே தொடர்ச்சியாக கிரகங்கள் இருப்பது மிகப்பெரிய பலம். எனவே தொழில் வியாபாரம் மிகப்பெரிய லாபம் கொண்டதாக இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை பொருளாதாரம் மிகப்பெரிய உயர்வுகளும், கடன் தீரக்கூடிய ஒரு நிலை, புதிய தொழில் வியாபாரம் துவங்கக்கூடிய ஒரு சிறப்பான முயற்சியிலே வெற்றிகள், அரசாங்கத்தில் நல்ல ஆதரவு என்று சகல விதத்திலும் உங்களுக்கு ஒரு சாதகமான அதிர்ஷ்ட காற்று இருக்கிறது. எனவே இந்த வாரத்தை பொறுத்தவரை வசந்தங்கள் வீசக்கூடிய ஒரு நாட்களாக ஒவ்வொரு நாட்களும் இருக்கும். எந்த ஒரு முயற்சியும் தொழில் வியாபாரம் லாபம் மிகப்பெரிய அளவிலும் செலவுகளும் கட்டுக்குள் இருக்கும். ராசியை குரு பார்ப்பதும், ராகு 3இலிருந்து பலமாக குரு நட்சத்திரத்திலிருந்து குரு பார்வை பெறுவதெல்லாம் மிகப்பெரிய பலங்க. ராசிக்கு அதிபதி குரு அவர் சொந்த நட்சத்திரம் இருப்பதும், செவ்வாய் 10 திக்பலத்தோடு இருக்காருன்னா 3ஆம் தேதி அவர் சொந்த நட்சத்திரமான சித்திரையில் வரும். அது ரொம்ப ரொம்ப பலம் என்று இந்த வாரம் தொழில் வியாபாரம் களை கட்டும். உத்தியோகம் மிகப்பெரிய வெற்றிகள், பெரிய பதவிகள் கிடைக்கும். புதிய வேலையை எதிர்பார்த்துக்கணும், நல்ல வேலை எதிர்பார்த்ததை விட சிறப்பான வேலை அமையும். அதனால் உங்கள் குடும்பமே சந்தோஷப்படும். இந்த வாரத்தை பொறுத்தவரை நல்ல உத்தியோகம், உயர்வுகள் பெறக்கூடிய பதவி உயர்வு, அதிகார உயர்வு, மேலும் ஊதிய உயர்வு என்று சகலத்திலும் சாதகமாக இருக்கிறது உங்களுக்கு. கலைத்துறை மிகப்பெரிய வாரங்க. இந்த வாரம் பெரிய வெற்றிகள் தனுசு ராசிக்கு இந்த வாரம் கலைத்துறையில் இருக்குது. அரசியல் பெரிய அளவில் வெற்றிகள் இருக்குங்க. பெரிய பதவி வரப்போகுது இந்த வாரத்தை பொறுத்தவரை. காரணம் சூரியனும் புதனும் சேர்ந்தாலே அது பலம். அதுதான் உங்கள் தனுசு ராசிக்கு இருக்கக்கூடிய ஒரு நிலை. ஏன்னா சூரியன் புதன் அடிக்கடி சேருவாங்க. அது தனுசு ராசிக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் இல்லைங்களா? தனுசு லக்னமாக இருந்தால் இன்னும் யோகம்.
அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த தருணங்களில் சூரியன் புதன் சேர்க்கையே ஒரு சிறப்பு வாய்ந்த பலம் தருகிறது. அரசியலை பொறுத்தவரை விவசாயம் 8 சுக்கிரன் இருப்பதை நல்ல விளைச்சலை கொடுக்கக்கூடிய அமைப்பு. மழையும் நல்லா பேஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆகிய விவசாயத்தில் நல்ல வளர்ச்சி லாபம் இருக்கிறது இந்த வாரத்தில். மொத்தத்தில் தொழில், வியாபாரம் மற்றும் வேலையிலே பொருளாதார முன்னேற்றம் மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. இந்த வாரம் உங்களுக்கான லட்சுமி வாரம். நலம் பெருக, வளம் பெருக. குடும்பம் மற்றும் காதல் உறவுகள் என்று பார்க்கின்ற பொழுது குடும்பஸ்தானத்தை சுக்கிரன் பார்க்கிறார், குரு ராசியிலே குரு பார்க்கிறார். எனவே மனமும் மகிழ்ச்சியாக இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், சுபகாரியங்கள் நடைபெறும், வீட்டில் விசேஷம் இருக்குங்க. இந்த வாரம் நல்ல வாரம், மகிழ்ச்சி, கணவன் மனைவியுள்ள அன்பு என்று, குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் என்று இந்த வாரம் உங்களுக்கு ஒரு அனுகூலமான சந்தோஷமான ஒரு சொர்க்கத்துக்குரிய நாட்களாக இந்த ஒவ்வொரு நாட்களும் இருக்கும். காதல் உறவுகள் ரொம்ப நல்லா இருக்கும். காதல் உறவை பொறுத்த வரைக்கும் வீட்டில் இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா நிச்சயம் சம்மதிப்பாங்க கல்யாணத்துக்கு. காதலில் இந்த வாரம் ஜாம் ஜாம்னு மகிழ்ச்சியாக இருக்குது. காதலை வெளிப்படுத்தலாம், ரொம்ப நல்ல வாரம். தாராளமாக உங்கள் காதலை வெளிப்படுத்துங்க, நிச்சயம் நல்ல பதிலே கிடைக்கும். திருமணம் என்று பார்க்கின்ற பொழுது நிச்சயம் ஆண் பெண் இருவருக்கும் நல்ல நாட்கள் வந்து கொண்டிருக்கு. ஆவணி வந்துடுச்சு. எனவே வரன்களை தாராளமாக தேடுங்கள், நல்ல வரன் அமையும். மறுமணமும் அவ்வாறு 11ஆம் இடத்துக்குரிய சுக்கிர பகவான் உங்களுக்கு 8ல் இருப்பது குடும்பஸ்தானத்தை பார்க்கணும். மறுமணத்துக்குரிய நாட்களாகவே இந்த வாரம் இருக்கிற நல்ல வரன் அமையும். அவ்வாறு வரன்களை தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்கள் சென்னை வாலாஜா ரோட் அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய மேட்ரிமோனி சென்டரே bharatmatchpoint.com எனது நிறுவனம். எனது ஜோதிட மேற்பார்வையில் இயங்கிக் கொண்டிருக்கிற அந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். தேவைப்பட்டால் கீழே இருக்கின்ற அலைபேசியிலும் என்னை அழைத்து பேசலாம். மொத்தத்தில் குடும்பம் மற்றும் காதல் உறவுகள் இந்த வாரம் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மகாலட்சுமியின் அருளும் பெற்ற ஒரு நல்ல வாரம். நலம் பெறுக, வளம் பெறுக. சிறப்பு கவனம் மற்றும் இறை வழிபாடு என்று பார்க்கின்ற கோள்கள் எல்லாம் இந்த வாரம் சாதகமாக இருக்குது. அதே சமயத்தில் 4 சனி உங்களுக்கு வக்ரமாக இருக்கனால பாதிப்பு இல்லை. இருந்தாலும் சனிக்கு நீங்கள் வந்து இறை வழிபாடாக செவ்வாய்க்கிழமை அனுமன் ஆலயம் செல்லுங்கள், அது ரொம்ப நல்லது. அவ்வாறு செல்வதன் மூலம் அனுமனுடைய அருள் ஆசி பெற்று செவ்வாய் மற்றும் சனி அந்த நாட்களை செல்லும் பொழுது 4 இருக்கிற சனியால் சில உடல்நல பாதிப்புகள், சுகஸ்தான 4ஆம் இல்லையா, அம்மாவுக்கு உடல்நல பாதிப்பு கொடுக்கும் dhanusu rasi, உங்களோட பெற்றோர்கள் அம்மாவுக்கு இதெல்லாம் உங்களுக்கு வந்து அது வந்து சரியாகும். ஆகையில் இது செய்வது நல்லது. மேலும் அடுத்ததாக பார்க்கணும் பீஜ மந்திரம். இந்த வாரத்தை பொறுத்தவரைக்கும் வந்து ஐம் என்கின்ற பீஜ மந்திரத்தை சொல்லுங்கள். ஐம் என்கின்ற மந்திரத்தை 9 முறை கூறுங்கள், அல்லது 3 வரா மாதிரி 12, 21 என்று. குறிப்பாக 12, 21 எப்பயுமே பவர்ஃபுல் நியூமராலஜி நம்பர். அந்த நம்பரில் நீங்கள் சொல்லும்போது பலம் இன்னும் அதிகமாக சொல்லும். ஐம் ஐம்னு சொல்லு, எழுதுங்க. எழுதுனா இன்னும் மனசில் அது ஆழமாக பதியும். ஒரு நிலையாக மனம் ஒற்றுமையாக அதை எழுதும் இல்லையா? அப்போ வந்து உங்களுக்கு நீங்கள் கீழே இருக்கிற இந்த கமெண்ட் பாக்ஸில் கூட அதை டெஸ்ட் ஒரு வாட்டி டெஸ்ட் பண்ணி நீங்கள் நிச்சயம் அதை எழுத போகிறேன்ற படிக்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்கும். இந்த வாரத்துக்கு இதுவே உங்களுக்கான சிறப்பு கவனம் கூடிய இறை வழிபாடு செய்வதன் மூலம் நன்மைகளும் வெற்றியும் மிக விரைவாக நீங்கள் அடைவீர்கள். நலம் பெறுக, வளம் பெறுக.